Welcome to my channel. எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. நம்ம சேனல் இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கொள்ளு கடைசலும் கொள்ளு ரசமும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்க்கலாம். நம்ம 200 கிராம் கொள்ளை வறுத்து வச்சுருக்கேன் நான். அது கூட 4 பூண்டு, 2 தக்காளி, வத்தலையும் நான் நல்லெண்ணெயில் நல்லா வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு லைட்டாக பொரித்து சீரகத்தை வச்சுருக்கேன். ஏன்னா வத்தல் வறுக்கையிலே சீரகத்தை வறுக்காதீங்க, கருகிரும். இந்த அளவு தான் நான் புளி அதுக்கு ஊற போட்டு வச்சுருக்கேன். அதுதான் இதை காமிச்சிருக்கேன் உங்கள்கிட்ட. புளி கரைச்சி ஊற்றுறதுக்கு கட்டியாக கரைக்கணும். ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்கிறத ஃபுல்லாக நல்லா வேக வச்சுக்கலாம். அந்த காணத்தை கூட எடுத்து வச்சுருந்தாலும் வெள்ளைப்பூடு, தக்காளி, இது நல்லா ஒரு 10 விசில் வந்ததுக்கப்புறம் நான் இதை ஆஃப் பண்ணியிருக்கேன். நல்லா குக் ஆகிட்டு பாருங்கள். 2 தக்காளி போட்டிருக்கேன். ஒன்று ரசத்துக்கு வச்சுக்கலாம், ஒன்று இதுக்கு வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த தக்காளியும் எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியை நல்லா வடிகட்டிக்கலாம். ஏற்கனவே ரசத்துக்கு நான் புளி ஊற போட்டு அதை வச்சிருந்தேன். அது கூட நம்ம அந்த தண்ணியை வச்சுக்கலாம். இதை தனியாக வச்சுக்கலாம். அந்த rasam வைக்கல நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடைசல் எப்படி வைக்கலான்ட்டு பார்க்கலாம். கடைசல் ஏற்கனவே நம்ம 10 விசில் வந்தாச்சு. அதனால் நல்லா குக் ஆகிட்டு, நீங்கள் இன்னும் மசியலாக வேணும்னா உங்கள்கிட்ட மசியல் இருந்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. நான் நல்லா குக் ஆகிட்டு இந்த பதத்துலேயே நல்லா கரண்டி வச்சோம்னா நல்லா மசிஞ்சிட்டு கொஞ்சம் காயப்பொடி, மஞ்சள் பொடி, காயப்பொடி ஒரு கொஞ்சம் அளவும் ஒரு சிட்டிகை அளவும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் லைட்டாக போட்டுக்கோங்க. தக்காளி எடுத்து வச்சிருந்தாலும் அதை நல்லா மசிச்சு கையை வச்சு மசிச்சு, இது கூட ஹீட்டு ஏற்கனவே ஆறி இருக்கும் நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே. அதனால் கையை வச்சு நல்லா மசிச்சு அதை கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிண்டி கொடுங்க. சூப்பராக நல்லா கிண்டி கொடுத்துட்டு நல்லா கொஞ்சம் அது ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வத்தல் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் அது கூட நான் புளி வந்து கொஞ்சம் கட்டி அது கூட அரைச்சி அப்படியே கரைச்சி ஊற்றிருக்கேன். அதனால் ரெண்டையும் சேர்த்தே ஆட் பண்ணிக்கலாம். புளி வந்து கொஞ்சம் கட்டியாகவே கரைங்க. ஏன்னா நம்ம வந்து கடைசல் மாதிரி செய்ய போகிறோம்ல, தண்ணியாக ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கட்டியாக கரைச்சி அது கூட நான் ஆட் பண்ணிட்டேன். நீங்களும் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு அது கூட உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடலாம். கொஞ்சம் ஒரு சுள்ள அளவு தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா வேண்டாம். நாங்கள் தேங்காய் போட்டால் டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு போட்டிருக்கோம். நல்லா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது சாப்பிட்றதுக்கு. பொடி வெங்காயம் வந்து நான் இதில் போட்டு வேக வைக்கிறதுனால பொடி வெங்காயம் நல்லா நிறையவே நறுக்கி போட்டிருக்கேன். நீங்களும் நல்லா நறுக்கி போடுங்க. நல்லா தாளிக்கையில் சூப்பராக இப்போ 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நல்லா கடுகு வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா தாளித்து கொட்டிடுங்க. சூப்பராக இருக்கும். நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நம்ம இதை rasam எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம வெள்ளைப்பூடு, மிளகு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வத்தல், சீரகம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு தான் ரசத்துக்கு நான் புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். அதனால் அந்த அளவு புளி அதில் வச்சுருக்கேன். ஏற்கனவே புளி கரைச்சி நான் சட்டியில் ஊற்றி வச்சுருக்கிறதுல அந்த காணந்த குக் பண்ணி வச்சுருந்தால அந்த வாட்டரையும் அதில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் மட்டும்தான் நம்ம rasam வைக்க போகிறோம். வேறு எந்த தண்ணியுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. புளி தண்ணி, அந்த காணந்தண்ணி, ஒரு தக்காளி எடுத்து வச்சுருந்தாலும் தண்ணி அதுக்கு அதை கரைச்சி இது கூட நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா கரைச்சி இதை நல்லா பிசைஞ்சு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க தக்காளியை. இப்போ நம்ம ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, ஒரு வத்தல், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். நம்ம ஏற்கனவே rasam-த்துக்கு எடுத்து வச்சிருந்த மசாலாவை திரித்து வச்சுருப்போம். அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நல்லா இருக்கட்டும். நல்லா கருகிராமல் நல்லா சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே rasam-த்துக்கு எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த வாட்டரை இது கூட ஊற்றி நல்லா கிண்டி கொடுங்க. கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், காயப்பொடி போட்டு இன்னொரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துருங்க. மஞ்சள் தூள் வந்து லைட்டாக போடுங்க. காயத்தூளும் ஒரு சிட்டிகளவு போட்டு சூப்பராக கிண்டி கொடுங்க. சூப்பராக அந்த மஞ்சள் கலர் அழகாக வருது பாருங்கள். காயப்பொடி போட்டு நல்லா கிண்டி கொடுத்துட்டு சூப்பராக மல்லித்தழை எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக rasam ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வரையில் அப்படியே முறை கூட்டிகிட்டு வரையில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சூப்பரான rasam தயார். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீக்லி ஒன் டைம்ஸாவது இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. நம்ம நார்மலாக வைக்கிற rasam-த்துக்கும் இந்த rasam-த்துக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்தது எங்கள் வீட்டில் வச்சு சாப்பிடையில. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வச்சு சாப்பிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என் சேனலை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.